இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறவங்க லைக் பண்ணிகிட்டே பார்க்க மாட்டீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஆசை இருக்கும். இந்த வீடியோஸை பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கேக் வந்து கப் கப் கேக் தான் செஞ்சிருந்தேன். ஸ்பாஞ்சியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சேர்த்த மெஷர்மெண்ட் படி நீங்களும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா ஸ்பாஞ்சியாக இருந்துச்சு. கப் கேக்கு நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன், சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கப் கேக் வந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பசங்க வச்சுருந்தீங்கன்னா செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு, காலேஜ் விட்டு வர பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நான் வந்து மூணு முட்டை எடுத்திருக்கேங்க. மூணு முட்டையும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கக்கூடாது, வெளியில் வச்சு நம்ம வச்சுருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து ப்ளெண்டரில் அடிக்கிறப்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க, அதனால் ஃப்ரிட்ஜில் நான் வைக்கல, வெளியில் தான் வச்சுருந்தேன். மூணு முட்டையும் ஃபஸ்ட்டு கலக்கிக்கணுங்க. எடுத்த எடுப்பில் நம்ம வந்து ப்ளெண்டரில் அடிக்கக்கூடாது, அப்படி தெறிக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஆன் பண்ணாமல் நம்ம முட்டையை கலக்கிக்கலாம். இது மாதிரி பவுல் பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து வச்சு சுற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ளாட்டாக எடுத்திங்கனாக்கா நல்லா முட்டை வந்து நம்மளுக்கு அடிப்பட மாட்டேங்குது. அதுக்காக நல்லா குழியான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஆன் பண்ணிக்கிறேன். எடுத்த எடுப்பில் நம்ம ஸ்பீடு கொடுக்கக்கூடாதுங்க. நான் வந்து ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை நம்ம மிக்ஸி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்து நம்ம அடிச்சுக்கலாம். ஒரு முட்டாவே நம்ம வந்து சேர்த்துக்க வேண்டாம். நம்ம அதை நம்ம குட்டி அடிக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம அடிக்கணும், இல்லை தெறிக்கும் பவுட்ரு வந்து. நான் மூணு தடவையாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கொட்டி சேர்த்துக்கிட்டேங்க. நம்ம மிக்சியில் அரைக்காமல் கூட சர்க்கரை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம நான் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேன். ப்ளெண்டரில் நம்ம நம்ம அடிச்சுக்கலாம். ப்ளெண்டர்லனா விஸ்கு வச்சு நம்ம க மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ரொம்ப நேரம் நம்ம வந்து விக்ஸ் விஸ்கில் வந்து சுற்றணும். நான் முக்கால் கப்பு வந்து ரிஃபைண்ட் ஆயில் எடுத்திருந்தேங்க. நம்மள்ட்ட ரிஃபைண்ட் ஆயில் வந்து ஃப்ளேவர் இல்லாத ஆயில் நம்ம எடுத்துக்கணும். நன் நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இது மாதிரி எடுத்துக்கக்கூடாது. சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. இது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதையும் நம்ம சேர்த்து நம்ம ப்ளெண்டரில் அடிச்சுக்கலாம். அப்படி நீங்கள் ரிஃபைண்ட் ஆயில் சேர்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லைனாக்கா பட்டர் சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் போல் நம்ம பட்டர் எடுத்துக்கிட்டால் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும் க கப் கேக் வந்து. நான் இது வந்து கப் கேக் கேக் வந்து நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன். நான் அதை கடைசியாக சொல்கிறேன், அதை பாருங்கள் வீடியோ ஃபுல்லாக. நான் எல்லா ஆயிலுமே சேர்த்துக்கிட்டேன். நல்லா பாருங்கள், நம்மளுக்கு பொங்கி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம அடித்தாலும் நம்மளுக்கு நல்லா பொங்கி வரும்.
நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேங்க. வெண்ணிலா எசன்ஸ் வந்து வெ வெள்ளை கலரில் தான் எனக்கு கிடச்சிது. நான் வெள்ளை கலரில் எடுத்திருக்கேன். சில பேர் வந்து மெரூன் கலரில் ஊற்றுவோம் ஊற்றுவாங்க. எனக்கு கிடைக்கலங்க, அந்த கலர் வந்து கிடைக்கல. அது ஒயிட்டில் தான் இருந்துச்சுன்னாங்க. அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம முட்டை சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்குவோம். அதோடய ஃப்ளேவர் வந்து கவுச்ச ஸ்மெல் வந்து அதிகமாக எடுக்காது. நான் மைதா மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா சேர்க்க விருப்பம்னா கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விஸ்க் வச்சு நம்ம கிளறிக்கலாங்க. ஒரே டைரெக்ஷனில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆப்போசிட்டில் நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. மைதா மாவும் நம்ம ஒரே முட்டை நம்ம கொட்டிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொட்டி கிளறிக்கலாம். கேக்கு நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நம்ம வந்து நம்ம அடிக்கடி செய்ய போகிறதில்ல. மைதா மாவு சேர்த்து நம்ம எப்போயோ செஞ்சு தர போகிறோம். பசங்களுக்கு நல்லா வீட்டில் நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கோகோ பவுட்ரு வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. அதனால் எனக்கு ரொம்ப கலர் கிடைக்கல. ஒரு ஸ்பூன்கிட்ட தான் இருந்துச்சு, தீந்துருச்சு வந்து செஞ்சு செஞ்சு கொடுத்ததில். ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு மெஷர்மெண்ட்டு கப்பு வந்து விற்கிது பாருங்கள். அதில் நம்மளுக்கு வந்து எல்லா அளவுமே நம்மளுக்கு இருக்கும். நம்ம அந்த அளவு வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு ஸ்பூன்லேயும் ஒவ்வொரு நம்பர் போட்டிருப்பாங்க. அந்த நம்பர் படி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன்ட்டு அதில் நம்மளுக்கு எழுதியிருக்கும். அதை பார்த்து நீங்கள் அதில் எடுத்துக்கோங்க மெஷர்மெண்ட் படி. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உங்களுக்கு கெட்டியாக தெரிஞ்சிச்சுனாக்கா பால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இல்லைன்னா பால் சேர்க்க வேண்டியதில்லை. கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுனால நான் பால் சேர்த்துக்கிட்டேன். நம்ம வந்து கெட்டியாக தான் நான் வச்சுருக்கணும் போல். நான் கெ கொஞ்சம் தண்ணியாக சேர்த்துட்டேன். அதில் கப்பில் இருந்த மாவு வந்து வழிஞ்சு வழிஞ்சு எல்லாத்துலேயும் ஊற்றிடுச்சு. கடைசியாக நம்ம அவனில் வைக்கிறப்போ நம்மளுக்கு அந்த எனக்கு அந்த மிஸ்டேக் வந்துருச்சு. கப் கேக்குக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாகவே மாவு நம்ம வச்சு சேர்த்துக்கணும். நான் வந்து கப் கே கேக்கு செய்கிற மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியாகவே நான் மாவு வச்சுட்டேன். நம்ம அதை எடுத்து நம்ம கப்பில் எடுத்து ஊற்றுனப்ப நம்ம உள்ளே நம்மளுக்கு வந்து பொங்கி வழிஞ்சு ஊற்றிடுச்சு. நான் செஞ்ச தப்பு அது ஒன்று. இன்னொன்று வந்து ரொம்ப டைம் வைக்கக்கூடாதுங்க கப் கேக் கேக்குக்கு வந்து அவனில். ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளுக்கு வெந்துடுது கேக்கு வந்து. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாவு தானே நம்ம சேர்க்குறோம். அதனால் ரொம்ப சீக்கிரம் வெந்துடுது. டைம் ரொம்ப செட் பண்ணாதீங்க. பத்து நிமிஷத்துக்கு கம்மியாகவே நம்ம செட் பண்ணிக்கலாம். டக்குன்னு வெந்துடுது. இதெல்லாம் எனக்கு இந்த கப்பு வந்து கரிஞ்சிடுச்சு. ரொம்ப பத்து நிமிஷத்துக்கு மேலே வச்சுட்டேன், பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டேன். அதனால் மேலெல்லாம் அப்படியே கருப்பாக வெந்து புகஞ்சி போயிடுச்சு.
அதனால தான் நான் டைம் வந்து கம்மியாக வைங்கன்னு சொல்கிறேன். அது மாதிரி மாவும் இவ்வளோ தண்ணியாக வேண்டியதில்லை. நம்மளுக்கு வந்து ரொம்ப கெட்டி இந்த இதில் இருந்த கப்பில் இருந்தது எல்லாமே பொங்கி பொங்கி சைடில் வழிஞ்சிருச்சு பாருங்கள். ஆனால் கெட்டியாக வச்சா பொங்காதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு இது. அதில் கெட்டியாக நம்ம அடுத்த தடவை நான் செஞ்சு பார்க்குறேங்க. இதில் வந்து சாக்லேட் சிப்ஸ் இருந்துச்சுனாக்கா நீங்கள் மேலே சேர்த்துக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். பசங்களுக்கும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நான் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க கேக்கு. கேக்கில் மற்றபடி எந்த ஒரு தப்புமே இல்லை. கேக்கு நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நான் இந்த தண்ணியாக வச்சதும் டைம் கொஞ்சம் கூடுதலாக வச்சுட்டேன். அதுதான் நான் பண்ண தப்பு. இது மாதிரி நீங்களும் செய்யாமல் கரெக்டாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.